Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஆடி வெள்ளியில் உனக்கு அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது. கேள் தங்கமே, கேட்டால் மெய் சிலிர்த்து விடுவாய், ஆனந்தத்தில் துள்ளி குதிப்பாய், ஆனந்த கண்ணீரும் விடுவாய். எனக்கு என் சாயப்பா இருக்கிறார் என்று தெம்போடு இருப்பாய், நம்பிக்கையோடு இருப்பாய். வா தங்கமே, கேட்டு சந்தோஷமாக மன நிம்மதியோடு நிறைவோடு தூங்கு தங்கமே. செல்வமே, இனி உன் வாழ்க்கைக்கு என் பொறுப்பு தங்கமே. எல்லாமே உனக்கு சுகமாக முடிய போகிறது. என்னால் எதையும் செய்ய முடியும். உன் துன்பங்களை எல்லாம் என்னால் மகிழ்ச்சியாக மாற்ற முடியும். என் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை உயிரோடு வைத்திரு. நிச்சயமாக அனைத்தும் மாறும். இந்த சாயி நீ நினைத்தது அனைத்தையும் தடைபடாமல் நிறைவேற்றி தருவேன். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதே. துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் நீங்கி இன்பங்கள் பெற்று விரும்பிய வாழ்க்கை அமையப் போகிறது. விடிவு காலம் பிறக்கப் போகிறது. ஆறுதலே கூற முடியாத சில கஷ்டங்களுக்கு நிச்சயம் நான் ஒரு மருந்தாக இருப்பேன். உனக்கான வெற்றி பாதையை காண்பித்து உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி சிறப்பாக வாழ வைப்பேன். நீ இழந்த அனைத்தையும் திரும்ப பெற்று உன் லட்சியத்தை அடைய வழி செய்வேன். உன் வாழ்க்கைக்கு ஒவ்வொன்றாக நன்மைகளை தருவேன். எந்த தீங்கும் வரவிட மாட்டேன். இனி உன் கஷ்டங்கள் அனைத்தும் சிறிது சிறிதாக மறைவதை உன் கண்முன்னே காண்பாய். எந்த சூழ்நிலையும் நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடக்கூடாது. நம்பிக்கையோடு இருந்தாலே போதும், நல்ல வழிகாட்டி நலமாக வாழ வைப்பேன். வாழ்க்கையின் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் என ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் உனக்கு தரப்போகிறேன். இனி நடக்கவே நடக்காது என்று நினைத்து கொண்டிருந்த விஷயம் ஒவ்வொன்றாக நடக்கும். என் மனம் நிறைந்த ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. பல நாள் வருத்தங்கள், கசங்கள், துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர்கள், புலம்பல்கள் எல்லாவற்றிற்குமே முடிவுக்கு வந்துவிட்டது. உன் தன்னம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் கிடைத்த க கனிதான் அந்த வெற்றி. உன் சாயிடம் மாலை மாலையாக கண்ணீர் விட்டதற்கு பலன் கிடைத்து விட்டது. தாமதமானதற்கு உன் சாயப்பாவின் மேல் சங்கடப்பட்டிருந்தாலும் சரி, கோபப்பட்டிருந்தாலும் சரி, என் பிள்ளை நீ. உனக்கு சில சில காரணங்களால் தான் தாமதம். ஆனால் ஆடி வெள்ளியில் நிகழ்த்தப் போகிறேனே, அதனால் தான் தாமதம் தாமதம் என்று சொன்னேன். தாமதம் நன்மைக்கு என்று நினைத்துக்கோ. நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கப் போகிறது. இந்த நீண்ட தூர வாழ்க்கை பயணத்தில் மேடு பள்ளம், குறுகலான பாதை, அகலமான பாதை, சறுக்கல்கள், முட்கல்கள், காடுகள் அனைத்தையும் நீ கடந்துதானே வரணும். வழிகாட்டியாக இருக்க உன் சாயி நான் இருக்கிறேனே. என் கரத்தை இறுக பற்றிக்கோ.
கவனம் சிதற சிதறாது சிந்திச்சு ஒரு ஒரு அடியாக எடுத்து வை. ஒரே அடியாக எடுத்து வைத்து விடாதே. தைரியம் இருந்து விட்டால் எதையும் தாண்டி வந்து விடுவாய் நீ. உனக்காக நீ தேடும் பாதையில் முன்னையும் வழிகாட்டியாக சென்று கொண்டிருக்கேன், பின்னையும் பாதுகாப்போடு தான் வந்து கொண்டிருக்கிறேன். உன் மனதில் இப்போது ஒரு கேள்வி நிச்சயமாக கேட்க தோணும். கூடவே இருந்தாலும் எனக்கு சோதனை பற்றி இழுத்து கொள்கிறதே என்று கேட்கிறாய். கேள்வி கேட்பது சரிதான். உன்னுடைய பலமே உன் ஆன்மாதான். இது உன் ஆன்மாக்கு தெரியும். ஆனால் மாயை சூழ்ந்த மனம் கொண்ட இந்த மானிட பிறவிக்கு அதன் பலத்தை மறைத்து காட்டுவது இயற்கைதான் தங்கமே. உன் பலவீனத்தை திரும்ப திரும்ப பலவீனாக்கம் பலவீனமாக்காமல் உன் ஆன்மாவை பலமாக்கி நான் வெளிப்படுத்துகிறேன். கஷ்டத்தை தாண்டி வந்தால்தான் வாழ்க்கை. பிறப்பு என்று இருந்தால் வாழ்வு என்று ஒன்று உண்டு. வாழ்வு என்றால் கஷ்டம் இன்பம் என்று இருக்கத்தான் செய்யும். நீ எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்லை, தைரியமாக எழுந்திரு, தைரியமாக எழுந்திரு, முன்னேறுவேன் என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய். விழுந்த இடத்திலேயே உட்கார்ந்து விடாதே. நம்பிக்கையோடு முயற்சி செய்து எழுந்துவிடு, உன் சாயப்பா தூக்கி விடுகிறேன். அந்த நேரத்தை நீ இப்போது எட்டி விட்டாய். நாளை ஆடி வெள்ளியில் நல்லதே நடக்கும். உன் அப்பாவின் ஆசி மட்டும் உனக்கு கைதூக்கி கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் இனி உனக்கு அருமையான மகிழ்ச்சியான விடியல்தான். இனி நீ புலம்பியது போதும். உன் புலம்பல் முடிவுக்கு வரப்போகிறது. உன் மனதில் நிம்மதியை நிரப்பப் போகிறேன். உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை அமைத்து தரும் முயற்சியில் இப்போது ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். சோர்வட்டு சோர்வடைந்து விடாதே. நீ என்னை எப்போதும் சாயென்று மனதால் அழைத்து விட்டாலே போதும், மறுகணமே உன் முன்னால் வந்து நிற்பேன். உனக்கான கோரிக்கையை நிறைவேற்றுவேன். நீ விரும்பிய வாழ்க்கையை தருவேன். என்ன அது என் கடமை தங்கமே. அனுபவிப்பதற்கு கொஞ்ச காலதாமதம் ஆகிவிட்டது, அவ்வளவுதான். அவசரப்படவில்லை என் பிள்ளை, நீ அவசரப்படவில்லை, பொறுமையோடு இருந்தாய். எந்த கஷ்டம் வந்த போதிலும் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தாய். தீமை நெருங்கும் போது என்னை பாதுகாப்பாக இருங்கள் என்று சாயி என்று என்னை வணங்கிக் கொண்டாய். அதுபோதும் தங்கமே. உன்னை பற்றி யார் குறை சொன்னாலும் பேசினாலும் உனக்கு எதிராக எந்த செயலையும் செய்தாலும் அதை பற்றி கவலைப்படாதே. நீ எதை ஆசைப்படுகிறாயோ அதை தனியாகவே செய். கூட்டு முயற்சியோடு எதையும் செய்யாதே. உன்னுடைய உழைப்பு நிச்சயம் வீணாகி போய்விடும். இதையே நீ தனியாக செய், பயப்படக்கூடாது. பாதையில் தவறி போகாமல் கைபிடித்து செல்ல நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது, பதட்டம் அடையக்கூடாது.
தேவையே இல்லை உனக்கு. பயமும் பதட்டமும் தேவையே இல்லை உனக்கு. யாரையும் தேடிச் சென்று நீ செய்யப்போகும் செயலை சொல்ல நினைக்காதே. அப்படி செய்தால் அவர்கள் எதிர்மறையாக வேண்டுமென்றே சொல்வார்கள், உன்னை குழப்பி விடுவார்கள். நன்றாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும்னு உன் குடும்பம் மட்டும்தான் உன்னை நினைக்கும். மற்றவர்கள் எந்த இடத்தில் அடித்தால் உனக்கு வலிக்கும், எந்த இடத்தில் நீ நிலைகுலைவாய் என்று தெரிந்து படுகுழியில் தள்ளுவார்கள். அதனால் தான் சொல்கிறேன், நீ உன்மீது முதலில் நம்பிக்கையை வை. அதுவே நீ உன்மேல் வைக்கும் நம்பிக்கைக்கு சமமாகும், என்மேல் வைக்கும் நம்பிக்கைக்கும் சமமாகும். இனி வரும் தருணங்கள் அனைத்தும் ஜெயிக்கப் போவது உறுதி. அது நீயாகத்தான் இருப்பாய். என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் முடியும். காரணம் என்ன தெரியுமா? உன்னோடு கலந்திருப்பது இந்த சாயப்பா தான். நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் உள்ளம் நான் மட்டும்தான் தங்கமே. வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து விட்டது. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளும் வெற்றி தரப்போகிறது. கண்மணியே, நீ வாழ தெரிஞ்சுக்கோ தங்கமே. வாழ்க்கையை வாழ தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சு நடந்துக்கோ, சரியான பாதையில் செல், துணிச்சலோடு செல், தன்னம்பிக்கையோடு செயல்படு, பொறுமையோடு செயல்படு. ஒரு சில மறந்தால் சரியாகாத சில காரியங்கள் நீ மறக்கக்கூடியதை மறந்தால் சரியாகிவிடும். நீ மாறிவிட்டேன் என்பதை விட பல வழிகள் உன்னை மாற்றிவிட்டது என்பதுதான் உண்மை. ஒன்று மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோ, பொறுமையோடு இருந்தால் வாழ்க்கையில் சிறந்து விளங்குவாய். பொறாமையோடு இருந்தால் வாழ்வை இழந்து விடுவாய், வாழ்க்கை தொலைந்து போய்விடும். சரியா தங்கமே? வாழ்க்கையில் எது வந்தாலும் நம்பிக்கை மிக மிக அவசியம், மிக மிக முக்கியம். நீ இருக்கும் இடத்தில் எத்தனை வசதியோடு இருக்கிறாய் என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பாய் என்பதுதான் முக்கியம். நீ நல்ல நாட்களை சந்திக்க சில மோசமான நாட்களை கடந்துதானே போகணும். அதுபோல்தான் அதே போல்தான் நல்லவர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்துதான் போகணும். அதனால் தான் உன் சாயப்பா சொல்கிறேன், நீ யாரையும் நம்பி வாழக்கூடாது. தேவைக்காக பழகும் உலகம் இது. உன் தேவை முடிந்ததும் விலக்கி விடுவார்கள். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பதை மற்றவர்கள் நீ எப்படி மதிக்கிறாய் என்பதிலேயே தெரிந்துவிடும். நீ நீயாக இரு. நீ நீயாக இல்லாதவரை பல வழிகள் உன்னை துரத்தி கொண்டேதான் இருக்கும். நல்லவனாக மட்டும் இரு. உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இரு. வாழ்க்கை எப்படி வாழ்வது என்பதை தெரிந்து கொண்டால் நீ நினைப்பது எல்லாமே நடந்துவிடும். நாளை ஆடி வெள்ளிக்காக காத்திரு. உனக்கான அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.